தண்ணி குடி. போச்சு போய்
அந்த கலரே சூப்பர் ப்ரோ. நல்லா இந்த ரேஷன் அரிசி சோத்துக்கு என்ன இந்த சாத்து ஊற்றி தின்னா போதும் ஐயா. ஜம்முன்னு சாப்பிட்லாம் ரெண்டு பேரும். என்ன கறி நல்லா பூவாட்டு வெந்து போச்சு. ரெண்டு தரத்தில் ஓட்டு கொடுத்துட்டா மெல்றியா?
குடு போட்டு கொடுத்துட்டு
ஆ தின்னு வேண்டிதான். ம்
நீ தான் கறி போட்ட
ஆ
நீ தான் எனக்கு கறி போட்ட,
நான் தான் கறி போட்டேனா?
நீ தான் கொண்டு வந்து போட்ட.
கசாப்காரன் கொடுத்தா தான் நான் போட முடியும். ஆ
ஆயா நல்லா இருக்கிறோம்,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
தாத்தனக்கண்ணா
ஆயாவுக்கு
சிரிப்பு பாரு.
பத்து வயசு குறைஞ்சு போச்சு ஆயாவுக்கு.
தாத்தங்கண்ணா.
எங்கடா
இவரு போய் அப்பா நான்
ம்
அது போற அது போறதோட சரி, திருப்பி வராது.
நோம்புக்கு நோம்பு யார் சாமி பொங்கலுக்கு
அது
வாங்க
ஒரு நாள் இப்போ வந்தாரே
தாத்தா தாத்தா வந்து ஜம்முன்னு
உடம்பு சரியில்லையா எனக்கு?
படுத்துக்கிட்டியா
ஆ காய்ச்சல்.
உட்காந்துருக்கீங்க.
பசங்களெல்லாம்
ஆ எல்லாம் நல்லா இருக்கிறாங்க ஐயா.
நல்லா ஐயா
ஏ ரெண்டு வருஷம் ஆயிப்போச்சு.
தாத்தா, நல்லா
ஆ
வேற ஒருத்தர் பாருங்க.
இருக்கீங்களா?
நல்லா
தண்ணி தண்ணி கொண்டு தண்ணி கொண்டு
பாவம் பாவம்.
உங்களுக்கு எப்படி இருக்குது உடம்பு?
உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்குது?
ஆ அப்படிதான் சாமி இருக்குது.
உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்குதுங்க? இழைச்சு போயிட்டீங்களே,
எழுங்க இடுப்பு எழுறதில்ல.
இழைச்சு போயிட்டீங்கிறப்போ.
நீங்க கொண்டு கொடுக்க கொடுக்க தின்னு யார் கொடுப்பா? யார் அது இவர் இருப்பாரு மகராசன்.
யாரு?
தண்ணி
ம்
ஆயா
கறின்னா கறி, நான்
ம்
எங்க அந்த அண்ணா அந்த லாலிபாப்
தின்னுட்டு இல்லைன்னு மாட்டேன். நொறுவு தீனியும் கொடுத்தாரு.
பைய பைய உங்க பையன்.
சாமி தண்ணி குடி சாமி.
இன்னும் மகன சாமி அப்பா போட்டேன்.
பாப்பா தண்ணி குடியம்மா.
யாரு
இது வந்துட்டு போய் ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இன்னைக்கு தான் வந்துக்குது.
ஆயா ஆயா
மூணு வருஷமெல்லாம் இருக்காது.
என்னை வந்து லார்ஜ் நானு.
காட்சிதான், காட்சி இல்லைன்னா நான் சொல்றேன்.
ம் குச்சி மிட்டாய் குச்சி மிட்டாய் என்ன கையில் இருக்குது வேற.
எங்க
நான் வந்தா என்ன வரும் உங்களுக்கு?
குச்சி மிட்டாய் தான் வருது.
என் பாப்பா தான் கொடுக்குது.
நான் தான்
வாய்க்கு அடக்க
நான் வந்தா அது வரும் கண்டிப்பா.
சூப்பர்.
ஆயா இந்தாங்க
தண்ணி குடிங்க, தண்ணி நல்லா இருக்குது. கொஞ்சம் சேத்து வாசம் அடிக்குது லேசா.
ஆயா.
இது போன வரதே இல்லை.
அது அது போனா வராது. அது
அக்கள் கழுத்து ஓடு
என்னப்பா நம்ம ஒரு இடமா ஆ
அது வந்து ஆமா.
அக்கள் உனக்கு வச்சேன்.
ஊர் ஊரா சுத்தலாம்.
எனக்கு தண்ணி இங்க இருக்குங்க.
போகலாம் போகலாம்.
ம்
இன்னொரு சேர் எடுத்து வந்து
கோரு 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 கோரு.
நீ உட்காருப்பா.
போனதானே தின்றது.
அது அதுக்கு ஒரு இதுக்கு ஒரு குச்சி மிட்டாய் கொடுங்க கண்ணனுக்கு.
இது ஒன்று எடுத்து பெரிய வித்யா.
பத்து நாளுக்கு சாமி.
ம்
பையன்
எல்லாம் நல்லா
ஆ
நல்லா தானே பொண்ணு.
இருக்காங்க.
போன வாரம் வந்துட்டு போன காலேஜ்ல இருந்து
எல்லாரும் நல்லா இருக்கலாம்.
ஆ
நீ ஒரு பத்து நாள் ஆயிரம் வரத்துக்கு.
அப்படியா?
பசங்கெல்லாம் நல்லா தானே இருக்குது?
நல்லா இருக்கிறாங்க தாத்தா,
சரி, நல்லா இருந்தா சரி.
எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க.
ராஜி வரும், லைட் எடுத்துன்னு வருவாங்க,
உப்பண்ணா இந்தாங்க.
நாங்கள் அப்படிதான் நினச்சிருந்தேன்.
லைட் எடுத்துன்னு வருவாங்க.
இது இதையுமே சைஸ் ஊட்டி வருங்க, இதையுமே
இங்கே எங்கே ராஜ்யம் வராங்க?
ஆ ஆமா.
சைஸ் குட்டி பண்ணிட்டாங்க பாருங்க.
ஆ இங்க வாங்க.
அண்ணா இங்க வாங்க.
அது என்ன குண்டு மூட்டாயிட்டே இருக்கு, பெருமை ஐஸாட்டு இருக்குது.
பாத்தியா இது
ஆ இப்ப என்ன ஐஸ் மாதிரி வந்து பூமாச்சியா
இங்க வரு.
இது இந்த ஷேப் கம் பண்ணா எல்லாம் கம்மியா பிடிக்கும் இல்ல.
கம்மியாகும்.
ம் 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 அவர் அப்புறம் உட்கார்.
பத் பத்
இந்த குச்சி மிட்டாய் வாங்கிக்கோ.
எப்படி ஏன் குப்பண்ணா நீங்களும் ராஜன் பேசி வச்சுக்கிட்டீங்களா?
நாலு உட்காந்து வாங்கிக்கிறேன். இல்லை சாமி.
ஒரே மாதிரி சட்டை போட்டுருக்கிறீங்க,
மைண்ட்ல அப்படியே புத்தியிலேயே
ஆமா.
ஒரே கலர்ல.
ஆ
ஒரே கலர்ல இருந்து ரெண்டு பேரும் இப்படி ஜோடி.
வேவ் அவ்வளோ
நாளைக்கு ஒரு கடி கடிச்சுக்கோங்க.
ராசன் நீனு.
இந்தாங்க முத்தண்ணா.
பீடி ஊதுறீங்க அழுப்பாதி.
ஆ
வீடு வந்துடுங்க. ஏழு ஏழு தள்ளு தள்ளு அந்த பக்கம்.
சரி, உருண்டை கட்டி வச்சுக்கிட்டு சாப்பிடு.
யார் நாங்களும் சாப்பிட்டேங்க ஐயா.
உருண்டா
அவங்க சாப்பிட்டாங்களா?
ஒன்றும் வேண்டாம், நாங்களாம் சாப்பிட்டோம்.
இது சிக்கனை எடுத்து மஞ்சத்தூள் போட்டு
ஆ
அண்ணா அதை கழுவி வச்சிடலாங்கண்ணா.
அலசி கழுவி கழுவி வச்சிருங்க.
மஞ்சத்தூள் போட்டு கழுவுனா அப்புறம் ஒரு வடை சட்டி கொண்டு போய் டக்குன்னு வறுத்துட்டுலாம்.
ஆ
நீங்கள் சாப்பிட்லன்னு கேட்டால் சாப்பிடு, வயிற்றுக்கு சாப்பிடு, அப்புறம் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
ஐயா அடுப்புல ஓட்டலாம்.
ஆமா
ஆ ஆ சாப்பாடு சாப்பிட்டு.
இது சரி, தண்ணிக்குள்ள போடு, கறி
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இல்லை
இந்தா இந்த அடுப்புல போடு.
தண்ணிக்குள்ள போடு.
அக்கா இவருக்கு ஒரு மிட்டாய் கொடுத்துருங்க.
காய வச்சு
அவனுக்கெல்லாம் கொடுக்கறது இல்ல,
ம்
செம்மையா பால் அடுப்பு இருக்கு, புரிஞ்சுது.
கடையிலே கேட்ட வேண்டான்ட்டா.
ம்
பால் பால் அடுப்பு இருக்கு.
ம்
ம் கொடுத்தா சாப்பு சூ சூப்பு வர
சாப்பிடலீனா
ஏ எப்படி
சாப்பிடலீனா
கொட்டா சோப்பு வரா கொட்டா.
சாப்பிடுவார.
ஃப்ரெண்டுக்கு சிபாரிசை பாருங்க, ரெக்கமெண்டேஷன் எப்படிங்க அது கொடுத்துங்க, அது உடஞ்சு போச்சு.
ம் ம்
சாமி சாப்பிடு.
இது எங்கே நான் இனிப்பு திங்க மாட்டேன்.
நெசமலாங்க குடல்.
உடஞ்ச தின்னு.
இந்த நீயே வச்சுக்கோ, இந்த நீயே சாப்பிடு, நல்லா நீயே சாப்பிடு.
உடஞ்சிட்டு
சாப்பிடு நீ. நான் பார்த்து அதான் சாப்பிட பாரு.
ஏன்னா இனிப்பு சாப்பிட மாட்டேன்.
ஆ ம்
இந்தா
ரெண்டு கையிலையும் வச்சுட்டு மாத்தி மாத்தி சுட்டு.
இந்தா, நான் இனிப்பு சாப்பிட மாட்டேன். இல்லைன்னு அங்கேயே வாங்கியிருப்பேன்ல, கடையிலே வாங்கியிருப்பேன்.
வேணாம் வாங்க தின்னு.
நீ சாப்பிடு.
அண்ணா உங்க ஃப்ரெண்டு தானே, அப்ப நீங்க கொடுத்தா சாப்பிடணும்ல?
ஏன் வேண்டாம் நான்
கேளுங்க கேளுங்க.
அத அங்க அங்க ம்
சாப்பிடு.
இனிப்புனா நான் அங்கேயே ரெண்டு வாங்கலான்ட்டு இருந்தேன், இனிப்புன்னு காட்டிக்கு வாங்கலை. நான் குறிஞ்சு போகுது.
ஆமாம், இனிப்பு தான்.
ம், நீ சாப்பிடு.
ஆ ஆ முட்டாய்.
இருங்க, இனிப்பு சாப்பிட்டா நான் குறியுமா?
அப்புறம்
புளிப்பு சாப்பிட்டாதான் நாக்குரியும்.
அம்மா போ. ம்
புளிப்பு சாப்பிட்டா தான் நீங்க அவன் சொல்றான்னு ஊனு கேக்குறீங்க
ம்
புளி சாப்பிட்டாதான் நாக்குரிய.
ம் அப்படியே நம்ம ம்
பாருங்க, அவன் சொல்றான்னு எதையும் ஊனு கேட்காதீங்க, பொய் அத்தனையும் பொய்.
ம்
இப்ப நீங்க சாப்பிடுறீங்க நாக்குரியுதா?
புரியுதுங்க.
பாருடா. ஓ இதெங்க சாப்பிட்றா பாத்தியா? ஆளை விட்டு குடுக்கறது இல்ல
நீ
இந்த இந்த
ஃப்ரெண்ட.
என்ன பண்ணாலும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார்.
பல்லுக்கெல்லாம் நோகுதுங்க,
அதான்
வாய்க்கெல்லாம் நோகுதுங்க.
பாருங்க
வாயில நோவுதாம்மா.
அவருக்கு அவருக்கு தான் ஃப்ரெண்டு.
பீடி குடிக்கிறதுக்கு நோவுலியா?
இருங்க, ரெண்டு ரெண்டு கட்டு பீடி நான் தான் வாங்கிட்டு இருக்கிறேன், எங்கிட்ட தான் இருக்குது.
ம் ம் ம்
அப்ப நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்.
ஆமா அப்பதான் பீடி
ம் சாப்பாடு.
இங்கே நாலு கட்டு பீடி இருக்குது நான் ஜோப்பில், அவங்க ரெண்டு கட்டு தான்
ம்
இங்க பாருங்க,
வாங்கிக்கிறாங்க.
ம்
நான் தான் வாங்கினேன், ஒன்னும் அவன் ஒன்றும் வாங்கல, நான் தான் வாங்கியிருக்கிறேன், எங்கிட்ட தான் இருக்குது.
ம் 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 இருக்கட்டும் இருக்கட்டும்
எல்லாத்துக்கும் இருக்கட்டும் இருக்கட்டும் எப்படி இருந்தாலும் எனக்கு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி.
அவரும் வாங்கியிருப்பாங்க.
எப்படிதான்
வாங்கியிருப்பாங்க அவங்க தான், அவர் தான் வாங்கியிருப்பார்.
இந்த சேவுக்கு எல்லாம் பண்ணி அப்படியே புது மாப்பிள்ளையாட்ட இருக்கிறீங்க.
என்ன பண்ணீங்க? சேவிங்க ஆயா
இப்போ வரும்போது தான்.
ம். ஆஹ.
அல்ல, ஆயா ட்ரைனிங்.
ஏடா அக்கடால் வராங்க, நீ அப்படி விட்டுங்கிற போய் சா பண்ணுடா.
அதான் அதான் அதான். ஓ பரவாயில்ல.
ம்
ஓ சேவ் பண்ணிட்டு தான் போய் குளிச்சுட்டு வந்துருவீங்க
ஆ
ம்
அப்படி.
நீங்க என்ன கேட்டீங்கன்னா அவர் கேட்டாரு.
ம்
அக்காலாம் வந்தா நல்லா இருக்கிறீங்கன்னு கேளுங்கன்னாரு, கேட்டாரு. அதுக்கு மேல ஒண்ணுமே கேட்கல.
ம்.
எப்படி?
நீங்க என்ன சொல்லி விட்டுருக்கணும்?
ஆ
நாங்க எந்த ஊருன்னு கேட்டா தெரியலங்கிற அப்படி.
சாப்பிட்டீங்களான்னு கேட்டுங்க, அதுக்கு மேல கேட்காதீங்க.
ஏய் நீ போய் வாய் திறந்துக்கோடா. அதான் வாங்க சாமி நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கணும்
இப்ப தெரியுமா நாங்க எந்த ஊருன்னு?
ம்
எந்த ஊருன்னு தெரியுமா?
அப்படின்னு சொல்லிவிட்டேன்.
தெரியுது இல்லைங்க. ம் ம் ஈரோடு.
ஈரோடு. என்ன ஊரு?
ம்
ஆ அதுக்கு தான் வர்றது சொல்றது. வாங்க போலாம்.
தெரியுதே இல்லைங்க ஒன்றுமே.
அதுதான் நாங்க கூட்டிட்டு போறோம். அதுக்கு தான் கார்ல வந்துருக்குறோம், கூட்டிட்டு போறதுக்கு போலாம்.
ம்
ம்.
அங்கே போனால் இங்கே தண்ணி எடுத்து ஊத்துறா. இங்கே ஆள் இல்லை சாமி.
இங்க இது என்ன தான் எடுத்து ஊத்துற அப்படி.
அவரெல்லாம் ஊற்ற மாட்டேன்.
ஆளே இல்லைன்னா ஊத்தா ஆகணும். வேற வழி தண்ணி வேணுமில்ல.
இங்கே வேலை கிடக்குது, அங்கெல்லாம் தண்ணி ஊற்ற மாட்டாங்க.
அது வேலை எப்போ நாம் சாவாலும் இருந்துட்டே தான் இருக்கும்.
ஆயா எல்லாம் கொண்டு உள்ள வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கும்.
ஆ அத
இங்க பாருங்க, இதுல ரெண்டு தயிர் இருக்குது.
ஒரு கால் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தண்ணிக்குள்ள போட்டு வையம்மா.
தண்ணிக்குள்ள போடணும்.
அவங்க சாப்பிடுமா?
ஏ சாமி ஒரு சோறு சாப்பிடுங்க கொஞ்சம்.
கடம்பூர் வந்தா சாப்பிட்டோம்.
நாங்க சா இப்பதான் சாப்பிட்டோம். இவி ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு போடும். தயிரை தண்ணிக்குள்ள போட்டு வைக்கிறோம்.
அது இனிப்பு போகலை. ஆமாங்க, நெசமாலுமே அது இனிப்பு தான்.
ஆறாம் நம்பர் பொய்யில பாட்டனுக்கு
நீங்கள் என்ன பொய்ன்றீங்க?
போட்டு பாத்தீங்களா?
ம் இனிப்பு தாங்க, பொய்ன்றீங்களா?
ஓ
இன்னைக்கு சாப்பிட்றோம்.
ம்
அந்த பால் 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 பொங்கி
இங்கெல்லாம் தெளிவு கிடைக்காது.
இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்.
தெலுங்கு.
வீடியோ சாப்பிட்டு கிருகிருன்னு சுத்துறோம்.
ஆஹா தெலுங்கு இங்கே இப்போ இறக்க மாட்டாங்க.
பாலை பால் பாரு பொங்கி
ம்
பால் அடுப்புக்குதா?
ஆமாம்.
ரெண்டு கட்டு பீடி, ரெண்டு தீப்பெட்டி.
ம் ம் ம்
நீங்க நான் போ நான் நாளைக்கு கிளம்புற வரைக்கும்
எத்த பொங்கிட்ட நீ வா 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 ஓத வேண்டாம் வா.
ம் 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 ம்
நீங்க எனக்கு சப்போர்ட்டா தான் பேசுறீங்க. அவன் சொல்றதை கேட்கக்கூடாது.
நான் போச்சு வழக்கு பால் காமிட்டேன்.
இப்படி இப்படியா தலையெல்லாம் ஆட்டக்கூடாது.
நீ தலையாட்டம் உனக்கு அறிவிக்கல.
அவர் என்ன நினைப்பாரு? குப்பனா என்ன
பெட்டியில் பையன் பொண்ணை பற்றி
ஏய்
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போவாங்க.
ம்
என்ன
அப்புறம் பீடி நீ குடிக்க மாட்டே. பீடி
நாங்க லேட்டா வந்தா லேட்டஸ்டா வருவோம்.
ஆ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போவாங்க. அவங்க பேச்சு கேட்காத.
சரி அண்ணா, இப்ப அவன் மட்டும் போறான்.
ஐயா ஊதவங்களா இல்லைங்க.
நான் வ வந்த போனால் போன பக்கம், வந்தால் வந்த பக்கம்.
போன தடவை ஆமா.
ஏய்
ம் ம்
ம்
நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன், இருங்க. எங்க இருக்குது?
சரி இப்ப சொல்லுங்க, யாருக்கு சப்போர்ட்டா பேசுவீங்க?
ம் அதுக்கிட்ட
அதெல்லாம் இருக்குது. யாருக்கு சப்போர்ட்டா பேசுவீங்க?
எல்லாரும் வேணும். அப்படி சொல்லி பழகு.
நல்லா வேணும்.
ம்
தயிர் என்ன தண்ணீர் போடணும்.
ஆ தண்ணிக்குள்ள போட்டு வைங்க.
தண்ணியில போட்டுருங்க, பாலை காய வைக்கணும்.
நீங்கள் வந்ததுக்கு கரண்டு தண்ணி வந்து அது நீங்குது. இத்தனை நாளாக ஆச்சு அப்படி.
கறி என்ன பண்ணணும்னு தெரியும்.
நானும் போய் இருக்குங்களா?
இத்தனை கறி கொண்டு துளி வேறு ஓசியில் கொட்டினீங்களா?
எது இருந்தாலும் போட்டுக்கிறதா?
சூரியன் வச்சானே சூரியன் சூரிய அழுத்திருக்கீங்க.
கத்தி கத்தி சூரிய எங்க வச்சுங்க? எவுத்தங்க. ஆ
ஒரு சூரியன் எடுத்துன்னு போயிட்டான். நீ கொடுத்தத
என்ன எலும்பு
ம்
பின்ன
எலும்பெல்லாம் ஒரு ரப்பர் மாதிரி.
நானே எடுத்துக்க வீசிடுவேன், களைஞ்சிரும்.
லெமன் டீ, எலுமிச்சம்பழ டீ தான் பாட்டா.
ஆ நல்லா புத்துணர்ச்சி
ஆ
எலுமிச்சம்பழ டீ
புத்துணர்ச்சியா இருக்கு. என்ன தாத்தா?
சர்க்கரை போட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சூடு பண்ணி குடிக்கிறது, கொதிக்க வச்சு.
அதான் அதான்.
ம்
உள்ள உள்ள உள்காட்டிடுறாரு சுத்த கசப்பு வந்துடும். ம்
ம். அந்த பெரிய சைஸா இருக்கிறது அரை பழத்தை புளிஞ்சு விட்ருவோம்.
போது, அப் அத்தனையும் புளியாதீங்க.
ம் ம் அரை பழம் புளிஞ்சு.
அரை பழம் புளிங்க, கம்மியாக தான் இருக்கு டீ. அரை இந்த இதில் அரை குண்டா இருந்தவனா ஃபுல்லாக புளியலாம்.
ம் ம்
அப்போ போடுங்க, வடிச்சுக்கலாம் வடிச்சுக்கலாம்.
கொட்டை இருந்துட்டு போகுது.
போடு போடுங்க.
வடிக்கிறதா குடி. ம்
புதினா தழை இல்லை,
ம் ம் புதினா இல்லை.
ஏன் புதினா இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
ம்
நம்ம கொஞ்சம் இது கோழி விடாது.
இங்கே தான் அப்புறம் போட்டால் கோழி விடுறதில்ல. ஏங்க ஐயா?
வச்சுருந்துடுறோம்.
ஆ ஆ இங்கே போட்டுரு கோழி கதாவில்.
ம்
சரி, இந்த கோசாப்பால கொட்டைய இந்த விதைய சாம்பல்ல கலக்கி ஒரு பத்து நாளைக்கு காய வச்சு
அதெல்லாம்
ஆ
நல்லா எங்கேயாச்சும் போட்டு விடுங்க, கோழி பறைக்காத இடத்துல.
அது கோழி வருஷம் தாங்க.
ஒரு அறுபது நாள்ல வந்துருக்கு காய்க்கு.
ம்
அதை இப்போ நல்லா ம மழை காலத்தில்
ம் வெய்ய காலத்து
போட்டுட்டு
போட்டால்
வெய்ய காலத்து
சரளக்கரில் போ மேலே போட்டு.
போ அரைக்காய் போதுமாம்மா?
ஆ வெய்ய காலத்துக்கு
போதா?
ம் போதும்
உங்களுக்கு வந்துக்கு
அரைக்காய் போதுங்களா?
போதும், அரைக்காய் போதும்.
போதுமா?
அண்ணா போது போதும், அது வைங்க வைங்க, வேண்டாம்.
ம் அரைக்காய் போதும் போதும்
சரி அரைக்காய்
சரி, அது
போதும், ரொம்ப புளிப்பாக இருக்கும்.
வைங்க, சிக்கனுக்குள்ளே புழிஞ்சு விடணும் வைங்க.
அது வை வெயில்
ம்
ஆ
எப்பக்கட்டு நப்ப
சிக்கனுக்குள்ள லாஸ்ட்டாக
ஆ இறக்கும்போது புழிஞ்சுட்டுக்கலாம்.
ஆ அதில் வச்சுட்டு ஆ அதில் வச்சுரு.
இறக்குமா புளிஞ்சா இல்லை புரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம்.
போய் கையை கழுவு, கையை கழுவின்னு எடுத்து ஊற்று.
சரி கை கழுவிட்டு டம்ளர் எடுத்துட்டு ஊற்றுனா.
ம்
வர வடி ஒரு ஆற்று ஆற்றிட்டேன்.
ஆ அரை டம்ளர் போதும் போதும் போதும், வலியே ஊற்றாதீங்க.
வேண்டாம், ஆற்ற வேண்டாம், எனக்கு சூடாக வேணும்.
முக்கால் டம்ளர் ஆட்டம் ஊற்றுங்க.
இல்லை முக்கால் முக்கால்
ஊழந்தா தான் நல்லா இருக்கும்.
அக்கல்கா
மெதுவு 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 மெதுவு.
அக்கல் காட்டு
ஆற்ற ஆத்தனா ஆற்ற வேண்டாம்.
இதில் கொஞ்சோண்டு ஊற்றுங்க, இதில் கொஞ்சம் ஊற்றுங்க,
ஆற்ற வேண்டாம், நீங்கள் அப்படியே
இன்னும் ஒன்று அரைக்காய்
இதில் கொஞ்சம் ஊற்றுங்க.
சக்கரை
இங்கெல்லாம் சுடு
குடிச்சு பாரும்மா.
ஆனால் அதுக்கு தான் ஊற்றுங்க.
கொஞ்சம் தான் நல்லா இருக்கும். ஆற்றுனா நல்லா இருக்கும்.
சூடு புளிப்பு புளிப்பு.
சக்கரை போதும் எல்லாம், அதாவது புளிப்பும் போது சர்க்கரையும் போதும்.
எல்லாமே கரெக்டாக. ஆ ஆ வடிக்கவே வேண்டாம், அப்படியே ஊற்றுங்க. அதெல்லாம் அடியில் நின்றுக்கு தூள்லாம்.
ஊற்று வையுமா.
சுடுது.
ம் ம்
நீ மட்டும்
குப்பண்ண கொண்டு எடுத்து வைங்க.
வலி வெளியே ஊற்றாதீங்க.
அதெல்லாம் குடிக்கணும், நீ குடிச்சு நீ ஒரு வகை கிடக்கும்.
புதினா தழை ரெண்டு இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
குப்பன் பரவாயில்ல பரவாயில்ல, கம்முட்டுருங்க ஐயா. நீங்க
டீயா? ம் எங்கே குப்பண்ணம் வந்தால் ஒரு டம்ளர்
குடிச்சா நம்ம ஓடுற வகை
குப்பண்ண கொண்டு அவரு கொண்டு
கொடுக்கலாம்.
அவரால் குடிக்க மாட்டார்.
எல்லாம்
அவர்ல குடிப்பார்,
குடிப்பார்.
குடிப்பாரு.
நீங்க கம்முட்டுருங்க முதல்ல.
ஆ குடிக்க மாட்டாராம்.
இருக்குது, டீ இருக்குது,
இருக்குது இருக்குது இந்தா
கிடக்குது குடிச்சா
டீ இருக்குது.
அண்ணா அப்படியே வச்சிருங்க, அப்படி வைங்க.
அது குடி நீ முதல்ல நெஞ்சுக்காது
ஒரே நிமிஷங்க ஐயா.
ஆ சூப்பர் வா, அருமை. நல்ல காலவாக இருக்குது,
இந்த குடிச்சா தான் உங்களுக்கு அந்த ஏப்பம் வரும்.
கரெக்டாக இருக்குது எல்லாமே.
இந்தா.
உனக்கு
இதுக்கு மேலே எதை போட்டாலும் இன்னும் ஜாஸ்தி வரும்.
எனக்கு வேண்டாம்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுறோம்.
அதான் நீ இல்லை குப்பை இருக்கத்துங்க
ஆ
சரி
இதா கொஞ்சம் தான் இருக்குது.
தாத்தா தாத்தா இது குடிச்சா
சரி சரி.
இன்னொருக்கு குடிங்க, இன்னொருக்க கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிமா, நாங்கள் குடிங்க. நல்லா இருக்குதா? சர்க்கரை தூள்
ஆ
புளிப்பாக இருக்குது.
புளிப்பு
இனிப்பு
புளிப்பு.
போதுமில்ல?
ம் புளிப்பு
இனிப்பு போதுமா? சர்க்கரை
போதும் போதும் போதும்.
எல்லாமே போதும்.
நீங்க குடிங்க. டம்ளர் இல்லையா கிளாஸு?
இருக்குவாரு,
இங்கே இங்கிருந்து எடுத்துட்டு வந்துட்டேன் நான். அங்கே இருந்தா
அங்கே இருக்குவாரு.
ஆச்சு. இது இது எல்லா வெங்காயத்தையும் அரிஞ்சிடுறேன்.
ம் டீ கரண்டி தண்ணி பக்கத்துல.
அங்கேக்கும் வர சட்டி எங்கே அந்த வர சட்டி விளக்கிட்டானா?
தெரியல.
விளக்கு வச்சேன், விளக்கு வச்சேன்,
விளக்கல.
வேலைக்கு
எங்கே வச்சுக்கிற?
அடுப்பில் வச்சேன்,
அடுப்பு மேலே அதை வச்சுட்டு பெரிய சட்டி என்னவா?
அடுப்பில் வச்சுக்கிறேன்.
பெரிய சட்டியாவா?
போதும் கொஞ்சம்.
பாருங்க.
போதும் போதும்
உப்பு என்ன வந்து கொடுத்துரு சாமி.
போதும் போதும் போதும். நிமிஷம் மாதிரி போயிடுறான்.
சின்னதெல்லாம் வச்சேன்.
ஆ போதும், அது வந்து போதும்.
இந்த வரமிளகாய் போடுங்க.
இது வணங்குது.
இல்லை வரமிளகாய் போடுங்க, தப்பு இல்லை.
அதுவும் போட்டு வணங்கினா
காரம்.
ம்
அண்ணா இது மிச்சம்.
பச்சை மிளகாயும் போட்டுடலாம்.
ஆ பச்சை மிளகாய் வர மிளகாய் ரெண்டையும் போடுங்க. தக்காளி அப்புறம் போட்டுக்கோ.
காப்பி இருந்தா குடிக்கிறீங்களா? இருக்கு அண்ணா.
ஊற்றுனுங்க.
போச்சு.
இல்லையா?
ஆ இல்லை, அவருக்கு இல்லை வச்சு
பொடியெல்லாம்
ஐயோ, நான் என்னத்த கேக்குறேன், நீங்க என்னத்த கேக்குறீங்க?
அவுத்தி அங்கே வை காப்பி,
டீயா?
டீ டீ ம்
அது இல்லை,
அங்கே வை, அவுத்தி வை.
லெமன் டீ.
இல்லை.
கம்மன் அவருக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
அதை எடுத்து அங்கே தண்ணி செம்பு ஊற்று. இது தட்டை சரி சரி தட்டை
ஐயா அது பத்தாது.
பத்தாது சரி.
அதான் அந்த இட்லி முடி பாருங்க, அதை கொண்ட அதை மூடி அவ்வளவுதான்.
தட்டை தான் சாமி, ரெண்டு மூணு தட்டை வேணும். தட்டமே இல்லை.
பெரிய சட்டம்
தட்டை வேணும். ஊற்றி சோறாக்கி இல்லை. முந்தானுக்கா முடிச்சு வச்சுக்கிறேன். நாங்கள் நான்
போடு போடுங்க, வணங்கிட்டு போடுங்க.
இருக்குதா?
கம்ப்ளீட்டா வந்துருச்சு பாரு.
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
சரி போதும் போதும் போதும்.
போதுமில்ல போய் ஏன் சித்தி?
ஆ ஆ ஆ நல்லா கலராக இருக்கு.
ம் இந்த அக்கா ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்குது.
ம் அதான்.
வேறு கேட்டுவா. இந்த கழுவி அப்பாட்டு வச்சுக்கணும். மடுவில் கிடுவில் கழுவி விட்டுருவோம். மாடுக்கு தண்ணி குடிக்காது. ஒரு பூச்சி எடுத்து போய் மொண்டு மொண்டு கழுவுறது.
அண்ணா இந்த வந்துட்டேன். இல்லம்மா.
எச்சு போங்களே,
ஆயா நான் ரிவர்ஸ்ல போறேன்.
இழுத்து போக்கு பண்ண தர் தர் தர்னு.
நான் இன்னைக்கெல்லாம் வந்து இந்த கட்டையை பார்க்க மாட்டேன். அவ்வளோதான்.
இன்னொரு வயிறு மட்டுங்களா போதுங்களா? ஓ சரி.
வாய் இதே வேண்டாம்.
கடிச்சு கிடிச்சிது.
போசி விளக்குறியா?
ஆ சாமி, பாரு விளக்குனா தான் நல்லா இருக்குமா.
பொம்பளையே தோற்று போனா போ.
ம்
நீ விளக்குற விளக்கு பொம்பளையே தோற்று போனா போ.
ம் அப்புறம் நான் விளக்குனா கலுசு வாசம் பிடிக்காதா?
இதுதானே
நம்ம கார் இருப்பா சொல்லுவாப்ப, நாம தான் வளர்க்கணும்.
சும்மா அப்படியே விளக்கு விளக்குன்னு விளக்குறியா?
நம்ம கார் இருப்பா. சரி, நம்ம கார் இருப்பா, நாம தான் வளர்க்கணும்.
ம், நாம தான் விளக்கணும்.
ம்
உங்களுக்கு ஒரு ஒண்டா பிள்ளையா?
அதுதானே,
ம்,
நாம் வளர்க்கணும் தான். உங்கள் ஒருத்தர் வளர்க்க மாட்டாங்க, பாட்டினாலும் வளர்க்காது, நாம தான் வளர்க்கணும்.
விளக்கு. ம், பொம்பளைகள் தான் விளக்குவாங்க,
அவங்க எங்கே சாமி, அவங்க அவங்களுக்கு வளர்க்குறதே பெருங்கஷ்டம். நம்மளுக்கு வளர்த்து கொடுப்பாங்களா?
பெருங்கஷ்டம். அதானே.
அவங்களால நினைக்கக்கூடாது.
ம்,
நினச்சா அங்கே வளர்த்து கொடுக்க மாட்டாங்க.
எப்படி பொம்பளை நினைக்காம இருக்கிறது?
என்ன பண்ணுறது சாமி, நினச்சோமானா அவங்க வந்து நமக்கு கொடுப்பாங்களா?
அதான்.
அதெல்லாம் கொடுக்குறதில்ல. அதை கொடுக்குறதா அப்புறம் நம்மகிட்ட ஓடுறது.
ம்,
ம் ம்
பொம்பளை நினைக்காம எப்படி இருக்கிறதே?
எப்படி இருந்தால் ஆகணும்.
இருந்தாகணும்.
ம் இருந்தால் சாமி ஆகணும்.
ம், சும்மா தக தகன்னு விலைக்கு போட்டியா?
அப்படி விளக்குனா தான்
ம், நல்லா உள்ள கழுவு,
நல்லது சோறு.
சோறு நல்லாயிருக்கும்.
ம் இப்படி இப்படி விளக்கணுமாண்ணா
அப்போ இறக்கிடுவா.
ம்
நல்லா இருக்குமால்ல?
ம்,
விளக்கும். இன்னும் அதை விளக்க சொல்லுது.
அவ்வளோதான், வேறு என்ன?
ம் ம் நான் அது விளக்கும் மாதிரி விளக்கணும்.
வடை சட்டியா?
ம் இது விளக்கி தான் வச்சுக்கிறேங்க, வேணும் எடுத்துக்கலாம்.
ம், அப்புறம் என்ன?
இருக்குட்டு.
கையை சோப்பு போட்டு கழுவு.
அப்புறம் தீக்கறி ஒட்டிக்குது.
ஆமாம், சுத்தபத்தம் முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் சாமி,
ஆமாம்.
அது எங்கெல்லாம் கசகசன்னு கரைஞ்சி ஒட்டிக்கும்.
சரி, தண்ணி நோரைக்கு தட்டை கொட போட. கழுவி.
இதுக்கு மூடு மேலே தலை தலை போட்டுக்கணும்.
அது நான் அதை வேலைக்கு சேர்த்துன்னு வரேன்.
ஆமாம், தலை போட்டு தண்ணியாண்ட ஊற்றாண்டு மடுவு கிடுவு ஊற்றிடாத, மாடுக்கு தண்ணி குடிக்காது. அப்பாத்த கழுவி ஊற்று.
பாட்டா
சொல்லிச்சாமியோ
கறி ஆயிடுச்சே.
கறி ஆன கறி போ போட்டால் தின்ன வேண்டியது.
சூப்பர் போ, ஜம்முன்னு போச்சு போ.
ம் போட்டால் தின்ன
கறி ஆயிடுதோ குழம்பு சும்மா அடாடாடாடாடா கலரே சூப்பர் போ.
அவன் போட்டதான்
நல்லா இந்த ரேஷன் அரிசி சோத்துக்கு என்ன இந்த சாத்து ஊற்றி தின்னா போதும் ஐயா, ஜம்முன்னு சாப்பிட்லாம் ரெண்டு பேரும். என்ன
ம்
கறி நல்லா பூவாட்டு வெந்து போச்சு. ரெண்டு தடத்தில் போட்டு கொடுக்கட்டா மெல்றியா?
குடு போட்டு கொடுத்துட்டேன்.
ஆ தின்ன வேண்டிதான். ம்
நீ தான் கறி போட்ட வேணும்.
ஆ
நீ தான் எனக்கு கறி போட்ட.
நான் தான் கறி போட்டேனா?
நீ தான் கொண்டு வந்து போட்ட.
கசாப்புக்காரன் கொடுத்தா தான் நான் போட முடியும். ஆ இல்லை அருமையாக இருக்குது.
ம்
அதே தீக்குது
நீ தான் எனக்கு
நல்லா சோத்துக்கும் ஜாத்துக்கும் ஜம்முன்னு இருக்கும்.
ஏ போத அப்படின்னா எடுத்து வச்சிரு.
இல்லை அப்படியே கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் இஞ்சிட்டாயா.
வேண்டாம்.
எரிக்கல எரிக்கல தீயெல்லாம் எரிக்கல.
ஆமா, அதுவே இந்த இல்ல ஆறுச்சுன்னா இன்னும் இல்ல எச்சாயிரும் முடியும். நாய்க்கு வாய் வச்சு.
நாய் வாய் வச்சதுன்னா வாய் வந்து போயிடும். வச்சாலும் வைக்கிறது தான் நாய்க்கு மேலே நம்மளுக்கு என்ன? நாய் தின்னு மிச்சம்தான், நம்ம வண்டம்பாடிக்கு தின்னு மிச்சம்தான் நம்மளுக்கு.
அதே நல்லா கொதிச்சாத்தான் அது சாறு.
போது போது நல்லா ஜம்முன்னு போச்சு.
ரெண்டு வட்டல் எடுத்தாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் எரிக்க வேண்டாம்.
ரெண்டு வட்டல்
ஆனால் அஞ்சு நிமிஷம் ஆகட்டும்.
அது சின்ன சொன்னாங்க.
பெருசு வேண்டாம், சின்னது வேண்டாம்.
சூப்பர் போ, அருமையாக போச்சு. ம் கறி நல்லா பூவாட்டம் வெந்து போச்சப்பா. ம் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு எலும்புமே மென்று முழுங்கலாம். நல்லா ஜம்முன்னு கிரேவி. ஆனால் இந்த பாங்காட்டு தண்ணிக்குமே என்ன ருசியே இந்த பாங்காட்டு தண்ணி தான் பாட்டா. இந்த பள்ளத்தில் வர தண்ணி தான்.
ஓ, வெய்ய பயங்கரமாக கொடுக்குதப்பா.
வீட்டில் நம்ம வீட்டில் என்ன வறு வறுத்தாலும் அந்த ருசி வாரதில்லை, இந்த கலரும் வாரதில்லை.
ரெண்டு வட்டல் எடு.
இந்த பாங்காட்டு தண்ணிக்கு தான் இந்த ருசி.
அது ரெண்டு வட்டல் எடு.
ஆமாம்.
ஆமாம், அருமை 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 போ. அடாடாடாடாடாடா. ம் ஆ ஒரு தட்டமேட்டுண்ணா பாட்டனுக்கு ரெண்டு துண்டு போட்டு கொடுக்கலாம் சாப்பிட்டு. ஆள் வேறு நீ வெட்டுறது சொல்லி வேறு கொடுக்கணுமா? பாங்காட்டில் உறந்துட்டு. ஆ ரெண்டாவது ரெண்டாவது குறுக்கு வெட்டு, குறுக்கு வெட்டு.
இதாடே.
ஆ கரெக்டாக வெட்டு, அதோட போடு. அரு அது கனமெல்லாம் இருக்காது, கையை கையை போட்டுறாத. ஆ அவ்வளவுதான், சுற்றி விடு. ஆ திருப்பி இன்னொரு போடு போடு, அவ்வளவுதான். மேலே அறுத்துனா பொழந்துட்டு அவ்வளவுதான். ஆ அந்த பாத்தி.